Welcome friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா திருநெல்வேலி ஸ்பெஷல் உளுந்தங்களி எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இது வந்து தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உளுந்தங்களி மாவு ஒரு கப்பு, ஒரு அரை கப்பு வந்து கருப்பட்டி எடுத்துக்கோங்க. இது இனிப்பு கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் முக்கால் கப்பு எடுத்துக்கோங்க. அப்புறம் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் செக்கு நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்புறம் வாசனைக்காக கொஞ்சம் ஏலக்காய் எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கப் மாவுக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி சூடாக தண்ணியும் வெயிட் பண்ணுங்கள். கருப்பட்டி நல்லா பொடியாக்கி இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் கருப்பட்டி கரையை தண்டி வெயிட் பண்ணுங்கள். வாசனைக்காக கொஞ்சம் ஏலக்காய் பவுடரை வந்து சேர்த்துக்கோங்க. கருப்பட்டி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அதில் எடுத்து வச்ச மாவு வந்து சேர்த்துக்கோங்க. களி மாவில் நார்மலாக நாங்கள் என்ன சேர்ப்போம்னா கருப்பு உளுந்தும் அரிசி பச்சரிசியும் தான் சேர்ப்பாங்க. ஆனால் நான் வந்து கருப்பு கவுனி அரிசி சேர்த்து அரைச்சிருக்கேங்க. கருப்பு கவுனி அரிசியில் அதிகமாக நார்ச்சத்து இருக்கிறதுனால நான் அதை வந்து எடுத்துக்கிட்டேங்க. இந்த களியை சாப்பிட்றது, இந்த களியை வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்களை வர கொடுக்கலாங்க. இந்த குறிப்பாக அதை யாருக்கு கொடுப்பாங்கன்னா புதுசாக வயசுக்கு வந்த பொண்ணுங்களுக்கு, குழந்தை பெற்ற தாய்மாருக்கு இது கொடுப்பாங்க. இது எலும்பு வந்து நல்ல பலன் பெறதுக்கு இது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் உள்ள சின்ன குழந்தைங்களுக்கு இப்பவுமே இதை கொடுத்து பழகுங்க. பீஸா, பர்கர் அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு இப்போவே நம்ம வந்து இந்த மாதிரி நல்ல சத்தான பொருளை கொடுக்கும்போது அவங்களுக்கும் தேவையான சத்தான உணவை நம்ம கொடுக்குறோன்னு ஒரு திருப்தி இருக்கும். அவங்களுக்கும் உடம்புக்கும் நல்ல சத்தான பொருள் போய் சேருங்க. இது உங்கள் வீட்டில் உள்ள சின்ன குழந்தைங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுங்கங்க, நல்லா சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு பசங்க வேணும் வேணும்னு கேட்டு கேட்டு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவாங்கங்க. நீங்களும் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.